நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல India வச்ச ஒரு மிகப்பெரிய ஆப்பு மத்திய அரசு செஞ்ச அந்த தரமான சம்பவத்தை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா இரண்டாவது செய்தியாக அடிச்சு தட்டி தூக்க போறாங்க India, இனி சீனாலாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றப்படுது. இது எந்த விஷயத்துல அப்படிங்கறது நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க எல்லாம் பார்த்துட்டு வரீங்களோ நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் நம்முடைய சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கனாலும் உடனடியாக கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இது போன்ற சுவாரஸ்யமான ஜியோபொலிட்டிக்ஸ் சம்பந்தமான நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அதனால மிஸ் பண்ணாம பாக்குறதுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது சீனாவிலிருந்து இறக்குமதியாகும் சில பொருட்களுக்கு பொருள் குவிப்பு தடுப்பு, அதாவது ஆன்டி டம்பிங் இருக்கு இல்லையா, இந்த வரி விதிப்பை வந்து மத்திய அரசு வந்து விதிச்சிருக்காங்க. சீனாவிலிருந்து மலிவு விலையில இறக்குமதி செய்யப்படுறதுனால உள்ளூர் உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னும் அதனால வந்து சீன பொருட்கள் மேல வரி விதிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. உலகிலேயே மிகப்பெரிய உற்பத்தி சந்தையாக சீனா வந்து உருவெடுத்துட்டு வருது. குறிப்பாக எலக்ட்ரானிக் பொருட்கள் முதல் சாதாரண பொம்மை விளையாட்டு சாமான்கள் வரைக்கும் சீனா ஏற்றுமதி செய்யாத பொருட்களே இல்லை அப்படின்னு சொல்லும் அளவுக்கு தான் கிட்டத்தட்ட அனைத்து விதமான பொருட்களையும் பிற நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செஞ்சுட்டு வருது. மலிவு விலையில சீனாவுடைய பொருட்கள் கிடைக்கிறதுனால உள்ளூர் உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இந்தியாவுல வியாபாரிகள் மத்தியில வந்து இருக்கு. இதனால சீன பொருட்கள் கட்டுக்கடங்காமல் வருவதற்கு கடிவாளம் போடப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து வைக்கப்படுது. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சில பொருட்களுக்கு கட்டுப்பாடுகளும் இருக்கு. இந்த நிலையில தான் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் நாலு பொருட்களுக்கு மத்திய அரசு வந்து பொருள் குவிப்பு தடுப்பு வரியை வந்து விதிச்சிருக்காங்க. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் flask, aluminium foil paper, trichloro isocyanuric அமிலம், பாலிவினைல் குளோரைட் பேஸ்ட் ரெசின் ஆகிய நாலு பொருட்களுக்கு தான் இந்த வரியானது விதிக்கப்பட்டிருக்கு. சீனாவிலிருந்து மலிவு விலையில இறக்குமதி செய்யப்படுறதுனால உள்நாட்டு உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படுறதை தடுக்கிறதுக்கு சீன பொருட்கள் மீது வரி விதிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அலுமினியம் ஃபாயில் பொருட்களுக்கு ஒரு டன்னுக்கு எட்நூத்தி எழுபத்தி மூணு டாலர் வரி விதிக்கப்பட்டிருக்கு. அதே போல ஆசிட் பொருட்கள் இருக்குல்ல, இதுக்கு இருநூத்தி எழுபத்தி ஆறு டாலர்ல இருந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு டாலராக ஒரு டன்னுக்கு வந்து வரி விதிக்கப்பட்டிருக்கு. மேலும் மின்சார வாகனங்கள், சார்ஜர்கள், டெலிகாம் சேவைகளுக்கு பயன்படுத்தப்படும் சாஃப்ட் ஃபெரைட் கோர்ஸுகளுக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் வரி விதிக்கப்பட்டிருக்கு. பிளாஸ்க் இருக்குல்ல, இதுக்கு ஒரு டன்னுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு டன் வந்து வரி விதிக்கப்பட்டிருக்கு. சீனா, தென்கொரியா, நார்வே, தைவான் ஆகிய நாடுகளிலிருந்து இறக்குமதியாகும் பாலிவினைல் குளோரைடு ஃபேஸ் ரெசின் பொருட்களுக்கான வரி டாலர் எண்பத்தொன்பது முதல் எழுநூத்தி ஏழு டாலராக ஒரு டன்னுக்கு வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. இந்த ஆன்டி டம்பிங் டியூட்டிஸ் அப்படிங்கிறது உலக வர்த்தக சபை விதிகளின்படி India வந்து போட்டிருக்காங்க. நியாயமான வர்த்தக நடைமுறைகள் மற்றும் உள்ளூர் உற்பத்தியாளர்களுக்கு சம வாய்ப்பு அளிக்கும் வகையில இந்த வரியானது போடப்பட்டிருக்கு. ஜெனீவாவில் இருக்கும் உலக வர்த்தக சபையில மேற்கொள்ளப்பட்ட பொது ஒப்பந்தம் ஆர்டிகல் ஆறின் கீழ் நாடுகள் வந்து இந்த பொருள் குவிப்பு வரி வந்து போட்டுக்கொள்ள முடியும். அமெரிக்காவுடைய வரி விதிப்பு நெருக்கடிக்கு மத்தியில சீன பொருட்கள் மீது India விதிச்சிருக்கும் இந்த வரி சீனாவுக்கு பெருத்த அடியாக பார்க்கப்படுது.
ஏற்கனவே சர்வதேச அளவுல ட்ரம்ப் அவர்கள் விதிக்கும் வரி விதிப்பு கொள்கையினால சீனாவுக்கு வந்து கடும் நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. இதனால அமெரிக்கா கூட மோதவும் தயார் அப்படின்னு சீனா வந்து வெளிப்படையாகவே சொல்லியிருந்துச்சு. அதாவது பொருளாதார போராக இருந்தாலும் சரி, வேறு எந்த விதமான போராக இருந்தாலும் சரி, அமெரிக்கா கூட மோதுறதுக்கு நாங்க தயார் அப்படின்னு சீனா அறிவிச்சிருந்துச்சு. உலகின் இரண்டாவது பொருளாதார நாடாக இருக்கும் சீனாவுடைய இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதார கூட்டாளியாக இந்தியா வந்து இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டுல மட்டும் எண்பத்தஞ்சு பில்லியன் டாலர் அளவுக்கு வர்த்தகம் வந்து நடைபெற்றிருக்கு. இந்த நிலையில தான் ஆன்டி டம்பிங் டியூட்டியை வந்து நம்முடைய மத்திய அரசு சீனா மேல விதிச்சிருக்காங்க. இது சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படுது. மேலும் பலரும் என்ன சொல்றாங்கன்னா, ட்ரம்ப் அவர்களுடைய வரி அச்சுறுத்தலை அடுத்து சீனாவுடனான வர்த்தகத்துக்கு தீவிரமாக இந்தியா வந்து தயாராயிட்டு வர்றாங்க. எல்லை பிரச்சனை வந்து தற்போது பெரிதாக இல்லாத நிலையில வர்த்தகத்துக்கு இந்த நேரம் தான் சரியானதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் எங்கள் நாட்டு பொருட்களுக்கான வரியை நீங்க குறைக்கலன்னா நாங்களும் கூடுதல் வரியை போடுவோம் அப்படின்னு இந்தியாவுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் மிரட்டல் விடுத்திருக்கிறாரு. இதை சமாளிக்கிறதுக்கு தான் சீனா கூட வியாபாரம் செய்ய இந்தியா வந்து ரெடி ஆயிட்டு வருது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபது கல்வான் பள்ளத்தாக்கு மோதல் சம்பவத்தை அடுத்து இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே பொருளாதார மோதல்களும் வெடிச்சிச்சு. சீனாவுடைய சில பொருட்களுக்கு இந்தியா வந்து அதிரடியாக தடை விதிச்சாங்க. இது மட்டும் இல்லாம சீனாவுடைய மொபைல் செயலிகளும் முடக்கப்பட்டுச்சு. ஆனா அமெரிக்காவுடைய வரி அச்சுறுத்தல் இந்தியாவுடைய பொருளாதாரத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். அதனால நாம வந்து மாற்று வியாபார பார்ட்னரை தேடணும். சீனா வந்து ஒரு நல்ல ஆப்ஷன் தான். இன்றைய சூழல்ல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே சொல்லிக் கொள்ளும்படியான எல்லை பிரச்சனைகள் எதுவும் இல்லை. அதனால வர்த்தகத்தை மீண்டும் இயல்பாக்குவதற்கு சரியான நேரம் இதுதான். முதல் கட்டமாக சீன ஊழியர்களுக்கான விசா கட்டுப்பாடுகளை தளர்த்துறது, சீன மொபைல் செயலிகளை மீண்டும் அனுமதிப்பது, சில சீன பொருட்கள் இறக்குமதிக்கான வரிகள் மற்றும் வரி இல்லாத பொருட்களுக்கான வர்த்தக தடைகளை நீக்குவது போன்ற நடவடிக்கை மூலம் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான பொருளாதார உறவை வந்து நாம பழைய நிலைமைக்கு கொண்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் உலகில இரண்டாவது பெரிய பொருளாதார நாடாக சீனா இருக்கிறதுனால அந்த நாட்டு கூட வர்த்தகம் அப்படிங்கிறது நமக்கு லாபகரமான விஷயம்தான். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்திய பொருட்களை சீனாவுக்கு அதிக அளவுல ஏற்றுமதி செய்யவும் நம்மளால முடியும். அதாவது இன்றைய தேதியில சீனாவிலிருந்து தான் இந்தியாவுக்கு அதிக பொருட்கள் வந்து வருது. இந்தியாவிலிருந்து அங்க பொருட்கள் குறைவாக தான் ஏற்றுமதி ஆகுது. இரண்டுக்கும் இடையே சுமார் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கோடி அளவுக்கு வர்த்தக பற்றாக்குறை வந்து இருக்கு. சீனாவை வந்து நம்ம முதன்மை முதலீட்டாளராக நம்ம ஏற்றுக்கொண்டோம்னா இதை சரி செய்து விடலாம். மறுபக்கம் சீன நிறுவனங்களும் இந்தியாவில் வியாபாரம் செய்ய ஆர்வமாக இருக்காங்க. அதனால இந்திய சீன நிறுவனங்கள் கூட்டு சேர்ந்து வணிகத்தை தொடர நாம அனுமதிக்கலாம். அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா அமெரிக்கா வந்து ஜர்க்காயிடும். மேலும் ஏற்கனவே பிரிக்ஸ் கரன்சி விஷயத்தை கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்தி கொண்டு ட்ரம்ப் அவர்கள் கண்காணிச்சுட்டு வர்றாரு. அப்படி இருக்கும்போது பிரிக்ஸ் கூட்டமைப்பு மேலும் உறுதியாக்கும் விதமாக இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் வர்த்தகம் அமைஞ்சிருச்சுன்னா அது அமெரிக்காவுக்கு பின்னடைவு தான். சீனா கூட பிசினஸ் செய்ய தயாரான சில நிபந்தனைகளை நாம ஏற்க வேண்டி வரும். குறிப்பாக அந்த நாட்டுடைய சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களை அனுமதிப்பது, ரா மெட்டீரியல் அப்படின்னு சொல்லப்படுகிற மூலப்பொருட்களை இறக்குமதி செய்கிறது ஆகியவற்றை இந்தியா வந்து அனுமதிக்கணும். அதே நேரத்தில் சீனாவில் முழுமையாக தயாரிக்கப்பட்டு இங்கு விற்பனை செய்யப்படும் பொருட்களை நாம வந்து கட்டுப்படுத்த வேண்டும். அப்படி செஞ்சாதான் சீன பொருட்கள் இங்கு வந்து அசம்பிள் ஆகும். இதுக்காக இந்தியர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பும் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொருளாதார ஆய்வும் இதையே தான் சொல்றாங்க.
அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே, இந்தியாவுக்கும் China வுக்கும் இடையே உறவு மலர்கிறதா அல்லது அரசியல் நோக்கங்களுக்காக வாய்ப்பை நாம தவறவிட போகிறோமா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தவறாம கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, உலக அளவுல தங்கத்துடைய விலை வந்து தாறுமாறாக உயர்ந்திருக்கும் நிலையில தான் தங்கம் எங்க இருக்கு அப்படின்னு உலக நாடுகள் வந்து தேடிட்டு வர்றாங்க. இந்தியாவுடைய அண்டை நாடான China வுல தங்கம் இருப்பது தெரிய வந்திருக்கும் நிலையில தான் உலக அளவுல சீனா வந்து பொருளாதார வல்லரசாக மாறும் அப்படின்னு கணிக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் இந்தியாவிலையும் தங்க படிமங்கள் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் அதை வெட்டி எடுப்பதற்கான ஏலம் விரைவில் வந்து தொடங்கப்பட இருக்கு. உலக அளவுல தங்கத்துல முதலீடு செய்வது அதிகரிச்சிருக்கு. India போன்ற நாடுகள்ல ஆபரணத்துக்காகவும் சேமிப்பாகவும் தங்கம் வாங்கப்படுது. அதே நேரத்துல வெளிநாடுகள்ல சிறந்த முதலீடாக தங்கத்துல முதலீடு செய்வது பார்க்கப்படுது. ஆப்பிரிக்க நாடுகள், சீனா, ரஷ்யா உள்ளிட்ட உலக நாடுகள்ல தங்கம் வந்து வெட்டி எடுக்கப்பட்டுட்டு வருது. அதே நேரத்துல கடந்த சில நாட்களாக சீனர்களும் தங்கத்துல முதலீடு செய்வதை அதிகரிச்சுட்டு வர்றாங்க. முதலீடு மட்டுமில்லாம தங்கள் நாடுகள்ல தங்கம் இருக்கிறதா அப்படின்னு பல உலக நாடுகள் வந்து ஆய்வு செஞ்சுட்டு வர்றாங்க. அந்த வகையில தான் கடந்த நவம்பர் மாதம் China வுடைய ஹூனான் மாகாணத்துல வாங்கு தங்க சுரங்கத்துல சுமார் ஏழு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க குவியல் மறைந்து கிடப்பதை சீன ஆய்வாளர்கள் கண்டறிஞ்சாங்க. இந்த தங்கம் வந்து வெட்டி எடுக்கப்படுவதன் மூலம் உலக அளவுல மிகப்பெரிய பொருளாதார வல்லரசாக சீனா உருவாகும் அப்படின்னு ஆய்வாளர்கள் வந்து கணிச்சாங்க. இந்த நிலையில தான் இந்தியாவிலையும் தங்கம் இருக்கிறது கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னு பொருளாதாரத்துல புதிய பாய்ச்சலை ஏற்படுத்தியிருக்கு. ஒடிசா மாநிலத்துல சுந்தர்கர், நபரங்பூர், அங்குல், கொராபுட் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல ஏராளமான தங்க படிமங்கள் இருக்கிறது வந்து கண்டறியப்பட்டிருக்கு. முதல் கட்ட ஆய்வுல நாம சொன்ன மாதிரி இந்த மாவட்டங்கள் மட்டுமில்லாம மால்கன்கிரி, சம்பல்பூர், போத் போட்டோ ஆகிய மாவட்டங்கள்லையும் தங்க படிமங்கள் வந்து இருப்பது முதல் கட்ட ஆய்வுல தெரிய வந்திருப்பதாகவும், கியான்சோர், மயூர்பஞ்ச் போன்ற மாவட்டங்கள்லையும் தங்கம் இருக்கிறதா அப்படிங்கிறதுக்கான ஆய்வுகள் வந்து நடைபெற்று வருவதாகவும் சொல்லியிருக்காங்க. தங்கம் மட்டும் இல்லாம தாமிரம், மேக்னைசைட் உள்ளிட்ட பல்வேறு தனிமங்களும் அங்கே இருப்பது தெரிய வந்திருக்கு. இதை எடுத்து முதல் முறையாக ஒடிசா வந்து தங்க சுரங்க ஏலத்தை விட திட்டமிட்டு இருக்காங்க. இது ஒடிசா மட்டுமல்லாம இந்தியாவோட வரலாற்றுல புதிய மைல்கல்லாக இருக்கும் அப்படின்னும் பல்வேறு உலக நாடுகள் மற்றும் மாநிலங்களிலிருந்து அதிக அளவிலான முதலீடுகளை ஒடிசா ஈர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.